அதாவது இந்த நூலினுடைய ஆசிரியராக இந்த நூலை படைத்ததுக்கப்புறம் ஒரு நூல் வெளிவரணும்னா அந்த இன்று இல்லை, முற்காலந்தொட்டே ஒரு நூல் வரணும்னா அவ்வளோ கஷ்டமான விஷயம். திருவள்ளுவருக்கு அந்த கஷ்டம் இருந்திருக்கு, கம்பனுக்கு அந்த கஷ்டம் இருந்திருக்கு. ஒரு எழுத்தை எழுதுகின்றான் என்றால் அந்த எழுத்து வெளிவருவதற்கு பகை உணர்வு அவனுக்கு அந்த நூல் வெளியே வரவிடாத அளவுக்கு அது இருந்தது. சரி, இதெல்லாம் மீறி இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அனல்வாதம் கொண்டு பல நூல்கள் அழிந்திருக்கின்றது, புனல்வாதம் செய்து பல நூல்கள் அழிந்திருக்கின்றது. சரி, இது பத்தாது, அதாவது திருநீர் ஏறுதல், நான் கொண்டு போய் தண்ணியில் போட்டுருவேன், அது ஏறி ஏறி வந்தால் தான் அந்த நூல்கள் வந்து சிறப்புடைய நூல்களாக மாறும் என்ற ஒரு கருத்து இருந்தது. அப்படி பல நூல்களை நாம் இழந்திருக்கின்றோம். இது பத்தாதுன்னு திருவள்ளுவன் அவனுக்கு நேர்ந்த ஒரு சோதனையை பாருங்கள். அவ்வளோ இன்னைக்கு உலக பொதுமறைங்கிறோம், எவ்வளவோ விடயங்கள் சொன்னாலும் அந்த நூலினுடைய சிறப்பை அவன் அடைவதற்கு அவன் பட்ட பாடு பெரும்பாடு. பொற்றாமரையினுடைய இது மேலே வச்சு அதில் நீரில் மூழ்கிவிடாதவாறு அந்த அன்னை ஏற்றுக்கொண்டதுனால அந்த சிறப்பு அவனுக்கு. அந்த சிறப்பை தருவதற்கு இன்னொரு புலவர் யார்? அவ்வை. அந்த நூலை யாருமே ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் அவ்வை என்ன செய்கிறார்? ஏய், இப்படிப்பட்ட ஒரு கவிஞனை இந்த உலகம் இதோடு விட்டு விடுவதா அப்படின்னு அந்த அரசனோடு நேர்வாதம் செய்து அந்த நூலை அவள் அந்த பொற்றாமரை குளத்தில் வைத்து அதனுடைய பெருமையை எடுத்து கூறினார். இது மாதிரி அறிஞர்கள் பலர் அவங்க முன்னாடி என்னுடைய ஒரு நூலை நான் வைத்திருக்கின்றேன். அதுக்காக நான் திருவள்ளுவரோ அதுவோ அப்படி சொல்றேன், என்னால் முடிந்த அளவுக்கு நான் என்னுடைய நூலை எனக்கு தோன்றியவாறு, அவன் எனக்கு தோன்றியவாறு தோற்றி வைத்தவாறு நான் எழுதியிருக்கிறேன். உண்மையிலேயே சொல்றதா இருந்தா ஒரு தடவை எழுதி முடிச்சுட்டு நான் தூங்கி எந்திரிச்சு பார்த்தேன்னா இந்த வரிகளை நான் தான் எழுதினேன்னு எனக்கு கண்டிப்பாக தோணும். ஏன்னா அப்படிதான் இருந்தது. அது உண்மையிலேயே அவனால் எனக்கு உருவான ஒரு விடயம். அந்த விடயத்தை தமிழில் ஐயாவை ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி போய் பார்த்து, ஐயா இந்த மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் இருக்கின்றது, இந்த நூலை பற்றி நீங்கள் எடுத்துரைக்க வேண்டும் அப்படின்ட்டு சொன்ன மறு நிமிஷமே அவருடைய பணிகளை பார்த்தீங்கன்னா அவர் சாதாரண விஷயங்கள். நான் சும்மா ரொம்ப கேஷுவலாக இவங்க வந்து இப்போ 3 மணி நேரம் உட்காந்துருக்காருன்னு நீங்கள் இது அவர் எனக்கு கொடுத்த பெரிய கொடை.
என்ன பொற்றாமரையில் திருவள்ளுவனுக்கு வைத்த ஒரு விடயத்தை அந்த நேரத்தை எனக்கு ஒதுக்கி கொடுத்ததே அந்த அளவுக்கு எனக்கு ஒரு பெரிய விஷயமா நான் அதை நினைக்கிறேன். அது என்னால் மறக்க முடியாது. கலையரசி இவங்க என்ன சொன்னாங்க, கலைச்செல்வி இருக்காங்களே, இவங்க ரொம்ப இவங்க என்ன சொல்றது, ஒரு மாசத்துக்கு ஒரு நிகழ்ச்சி ரொம்ப அருமையா ஐயா சொன்ன மாதிரி தந்தைக்கு மகன்கிற தந்தைக்கு மகளாற்றும்னு திருவள்ளுவர் எழுதல, மகன்கிறத ஒரு பொதுப்படையா ஒரு இதாக வைத்து விட்டார். ஆண்பால் பெண்பால் என்ற ஒரு இது இல்லாம அங்க பாலை பார்க்க வேண்டாம். இந்த பெண்பால் தன் தந்தைக்கு அப்படி மாதத்திற்கு ஒரு முறை எப்படியாவது முயற்சி பண்ணி தன்னுடைய தந்தையையும் தன்னுடைய மறைமலையடிகளார் பாட்டனாரையும் நீலாம்பிகை அம்மையாரையும் பற்றி திருப்பி திருப்பி நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பார்கள். அப்போ அவங்க சொல்லுவாங்க, நான் அந்த மாதிரி எதுவுமே செய்யலை, உண்மையிலேயே வெட்கப்படுகின்றேன். அப்படிப்பட்ட ஒரு கவிஞனுக்கு, அப்படிப்பட்ட ஒரு தலைமகனுக்கு ஒரு மகனாக பிறந்து எனக்கு 60 வருடங்கள் ஆயிருக்கின்றது இந்த நிலையை நான் உருவாக்குவதற்கு. அப்ப நான் உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியது என் தோழியாகிய கலைச்செல்வியை தான். உண்மையிலேயே தூண்டிக்கிட்டே இருப்பாங்க, என்ன நீ திட்டிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம்.
தூண்டினேன்னு சொல்லலை, திட்டிக்கிட்டே இருந்தேன் நான்.
ஏன்னா அது ஒரு புலின்னா நீ பூனை கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா அந்த அளவுக்கு தூண்டிக் கொண்டே இருப்பாங்க.
இப்போ ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்கீங்க. நடுவரை விட 2 வயது மூத்தவர் நீங்க.
ஆமா, உண்மைதான்.
நான் சொன்னார் நார்மலா இல்ல சின்ன தம்பி தான், இளைஞர், எப்பவுமே இளைஞர் தான்.
என்னோட 10 வயசு. நகைச்சுவை. இவங்க 2 பேரும் என்ன
நாங்களே அப்படிதான் கேட்டோம்.
ஆனா ஐயா உண்மையிலேயே இவ்வளவு நேரம் எனக்காக இந்த அவையில உட்கார்ந்து பண்ணதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அவருக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். இவர்கள் அவங்க என்னுடைய சக தோழி, வகுப்பு தோழி. அதனால அவங்க எனக்கு ரொம்ப நெடுங்காலமாகவே எனக்கு தெரியும். இவர்கள் இருவரும் ஐயாவின் மூலமாக தான் எனக்கு பழக்கமானார்கள். சொன்ன மறு நிமிடமே ஆஹா, அருமையான ஒரு விடயம், இதை நாங்கள் கண்டிப்பாக இது பண்ணிட்டு ஒரு 2-3 நாட்களுக்குள் இதனுடைய முழு வீச்சையும் படித்து அதனுடைய விடயங்களை ஆழ்ந்து எனக்காக இவரை விமர்சனம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். அவர்களுக்கு என்றென்றும் நான் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். என்ன, மீண்டும் இணைவோம்.
ஐயாவுடைய ஆய்வு கட்டுரை ஸ்டாலின்.
அதே ஒரு நூலாக்குற அளவு இருந்துச்சு.
ஆமா, ஆமா, ஸ்டாலின் ஐயா உண்மையிலேயே ரொம்ப அருமையா அதை இசைத்து ரொம்ப அழகாக இது பண்ணாரு. இயலுக்கு அவர் சொன்ன விஷயங்கள் இருக்குது. சொன்ன மாதிரி இயல் இல்லை என்றால் எங்கு இசை, இசை இல்லை என்றால் எங்கு நாடகம். என்ன இங்கே நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா இது நாடகம். இந்த பாடல்களை நடித்த மாணவிகள் தான் அவர்கள். இந்த பாடல்களை இசைத்து அதை நடித்த மாணவிகள் அவங்க தான். இயலுக்கு இசைக்கு ஐயா இங்கேயே கொஞ்சம் பாடி காமிச்சிட்டாரு. இது இல்லாமல் லலிதா அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா தான் ரொம்ப அருமையாக பாடியிருக்காங்க. அதை யூடியூப்ல நான் ஏற்றியிருக்கேன். என்ன ஆக இவர்கள் நால்வரும் இன்று அமைத்த விடயத்தில் தோழி என்ன நாடகத்துக்கு ஒரு வீரமா ஒரு வசனம் ஒன்று என்ன அந்த
சிவாஜியை பார்த்த மாதிரி இல்லைங்க.
பாட்டு வசனமாக்கிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா, பாரதி சொல்லுவாங்கல்ல, அவனுடைய இதுல அந்த அந்த வீச்சு, அந்த கவிதை முதல்ல அவன் சொன்ன கதை,
பாரதியார் வந்து வாசலர்.
நல்லா இருந்துச்சு.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, அந்த அந்த வீர வசனத்தை பெண்களுக்கு முதல்ல கொடுத்தது வந்து பாரதி தான். அந்த வீச்சை கொண்டு போய் என்னுடைய பாடல்களில் ஒன்றை எடுத்து அந்த உணர்வுபூர்வமாக தன்னுடைய நாட்டியத்தை, நாடகத்தன்மையை விளக்கி மிக சிறப்பாக எனக்கு ஒரு புகழை சேர்த்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றி. கமலாதேவிக்கு, கமலாதேவி சொல்லணும்னா நேற்று தான் அவர்களுக்கு இந்த விடயத்தை சொன்னேன். மற்றவங்களுக்காக ஒரு 3 நாளாக ஒரு சமயம் இருந்தது. இவங்களுக்கு நேற்று தான் அந்த விஷயத்தை சொல்லி, அம்மா இது உன்னுடைய நிலை சார்ந்த ஒரு விஷயம், அதனால் கொஞ்சம் இது பண்ணுங்க, நல்ல தீர ஆய்ந்து அவர்கள் பண்ண விஷயம் ரொம்ப மிகச்சிறப்பாக இருந்தது. அவர்களுக்கு நீங்கள் கூடிய பாருங்க, நேரம் வந்து 9:30 ஆயிடுச்சு. சிவகலைவாணி கங்கா அவங்க ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்காங்க.
பாடுறாங்க.
அம்மா அவங்க பேர் எனக்கு தெரியாது, மகாலட்சுமி அம்மா வந்திருக்காங்க.
மகாலட்சுமி.
என்னுடைய மற்றொரு தோழி, இவர்களும் என்னோட எம்ஏ படித்த, நாங்கள்லாம் ஒன்றா எம்ஏ படித்தோம்.
ஆனந்த ஜோதி.
ஏன்னா ஆனந்த ஜோதி முனைவர், எந்த கல்லூரி என்பதை நீங்களே சொல்லிடுங்க. சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க.
அப்போலோ கலையறிவியல்.
அப்போலோ கலைக்கல்லூரியில் அவங்க பேராசிரியராக இருக்காங்க. அப்புறம் பழனி ஆண்டவர்.
அவங்க ரெண்டு பேரும் நல்லா படிச்சாலே பேராசிரியர் ஆயிட்டாங்க.
இல்லைங்க, அதான் சொல்லல,
நீங்க இருங்க, சொல்லி முடிக்கல. நீங்க ரொம்ப நல்லா படிச்சாலும் நூலாசிரியர் ஆயிட்டாங்க.
அவரை பத்தி ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
நூலாசிரியர், அது என்னமோ உண்மைதாங்க.
அவர் வந்து 2 PhD 3 PhD, இந்த புத்தகம்லாம் ஒன்று ஒரு முனைவர்.
ஆமா ஆமா,
தெரியுது.
மிக்க நன்றி. என்னுடைய குடும்ப நண்பர்களாக, அதாவது நான் இப்போ கொஞ்சம் ஆன்மீகத்தை வந்து ஏறக்குறைய மடாதிபதிங்கிற ஒரு போஸ்ட்டுக்காக நான் காத்துட்ருக்கேன்.
காத்துட்டு இருக்கு.
அந்த சமயத்தில் இவங்க எல்லாரும் எனக்கு உறவுகள். பழனி ஆண்டவர், அசோக், ரவி, அம்மா பொன்னம்மாள், என்னுடைய இது 10 வருடங்களாக எனக்கு சமைத்து கொடுத்து முனியம்மா அவர்கள், என்ன அப்புறம் என் பொண்ணு, என் மனைவி பொண்ணுலாம் இருக்கும்போது அவங்கள ரொம்ப அருமையாக பார்த்து கொண்டதில் முனியம்மாவுடைய பங்கு மிக அதிகமான பங்கு.
முனியம் பூவனம்.
அப்புறம் புவனா பழனி ஆண்டவர், சும்மா சொல்லக்கூடாது, ஒரு என்ன சொல்கிறது, மகள், அந்த மகளுக்கும் மேலே அவளை வச்சிருந்தா கொஞ்சம் கூட தன்னுடைய எண்ணங்களை சிறிதும் மாற்றம் இல்லாது ரொம்ப அன்பாக இருக்கக்கூடியவர். பேத்திமார் வைஷிகா, இன்னொருத்தி உள்ள இருக்கா, ரக்ஷிகான்னு இருக்காங்க. அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம், மிக்க நன்றி. அதே மாதிரி ஐயா தர்மராஜ் ஐயா என்னுடைய நண்பர், இவர் வந்து ஒரு ப்ரொடியூசர் மற்றும் ஒரு ஹோட்டல் நிர்வாகியும் கூட, என்னுடைய உறவினர். ஆமாம் ஆமாம், வீடியோ எடுத்தது ரவி.
அவர் சொல்ல
ஆமாம், சொல்ல மறந்து விட்டேன்.
சொல்லிட்டாரு.
அதான் அசோக் ரவி என்பது அண்ணன் தம்பி 2 பேருமே.
சொல்லிட்டாரு. எல்லாம் வந்து அண்ணன் வேலை தங்கச்சி எல்லாம்.
இவர்கள்லாம் என்னுடைய உறவினர்களாக இங்கிருந்து எனக்கு ரொம்ப உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.